Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு 2 நாள் நடந்ததை ஒரே vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நம்மளோட தோட்டம். இந்த தோட்டத்தில் வந்து எதுவுமே போடலை. ஆனால் வந்து இந்த மாட்டு தீவனம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து போட்டிருக்கு. அதுக்கு வந்து தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. தண்ணியில் விளாண்டும் ரொம்ப நாள் ஆச்சுங்களா, அதனால் வந்துட்டு தோட்டத்தில் அந்த தண்ணி கட்டுறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே வந்து காலில் வச்சு நடந்துட்டு இருந்தேன். எங்களோட தோட்டம்தான். இதில் வந்து எந்த ஒரு வெள்ளாமையும் வந்து போடலை. தோட்டம் வந்து சும்மா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மாமனார் இருந்த வரைக்கும் இதில் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சும்மா தான் இருக்குது. மாட்டு தீவனம் மட்டும் எங்கள் நாத்தனார் வந்து போட்டிருக்காங்க. தண்ணி கட்டினதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் வந்து இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் போய் ரொம்ப கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு அப்படியே பேசிகிட்டே உட்காந்தாச்சு. எங்கள் அவ்வா இருக்கிறப்போ இந்த மாதிரி தோட்டத்துக்கு போய் அந்த வயல், அந்த தண்ணி வரப்பில் போகும் இல்லைங்களா, அந்த வயலில் அந்த ஓரத்தில் உட்காந்து இந்த பழைய சாப்பாடு வந்து சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது வந்து மரத்தில் போய் அந்த ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாங்காவை பறித்து அதில் உப்பு வச்சு அந்த பழைய சோத்துக்கு கடிச்சிட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மெமரிஸ்லாம் வந்து இன்றைக்கி எனக்கு ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிருந்தோம். பக்கத்துலையும் இவங்களும் எங்கள் அத்தை தான். அவங்க வந்து புளி தட்டிகிட்டு இருந்தாங்க. புளிய மரத்துலேருந்து புளி எடுத்து அவங்க வந்து புளி தட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து கொட்டை எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். புளி சீசனில் வந்து மரத்தில் வந்து கீழே விழுகிற புளியெல்லாம் எடுத்து வச்சு காய வச்சு இந்த மாதிரி தட்டி வச்சுப்பாங்க. நானுமே நம்ம வீட்டு பின்னாடி மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மரத்துலேருந்து புளி வந்து டெய்லி விழுகிற புளியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போயே கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோவுக்கு மேலே வந்து சேர்ந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. ஒரு 2-3 சிஸ்டர் கேட்டாங்க, அக்கா ஏக்கா வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் வீடியோ போடுறீங்களா, போட்டிருக்கீங்களான்னு நான் ஃபோன் எடுத்து பார்த்துட்டே இருக்கேங்க்கா, வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர், கொஞ்சம் டைம் இல்லாமல் தான். அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் நான் இப்போ ஒரு இடம் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் வந்து நம்ம பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து தான் கழுவணும். மாதிரி துணி துவைக்கிறது எல்லாமே அந்த இடத்துல தான் இப்போதைக்கு துவைச்சிட்ருக்கேன். ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வாழை மரம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பையன் வந்து, அக்கா என்னக்கா வாழை மரத்தை போய் இப்படி வச்சுருக்கிறீங்க, இப்படி வச்சா அது வளராதுக்கா, இது வந்து கட் பண்ணி விட்டாதான் வளரும்க்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனான். அவன் தான் வந்து கட் பண்ணி விட்டுட்டு போனான். எனக்கு தெரியாது தம்பி அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி வச்சா வளராதுக்கா, நீங்கள் இதில் வந்து இதை கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு தழைஞ்சிருங்க்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனான். அவன் கட் பண்ணி விட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து அது வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓஹோ, நம்ம வச்ச மரம் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சா அப்படின்ட்டு உண்மையிலே ரொம்ப Happyya இருந்தது.
அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பேக் சைடு அந்த புளிய மரத்துக்கிட்ட ரொம்ப அப்படின்னு ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு கால் வந்து உள்ளே போகிற அளவுக்கு புளியந்தழை வந்து உளுந்து அவ்வளோ டஸ்ட்டாக இருந்துச்சு. பக்கத்து வீட்டில் வந்து இந்த இது நிரவி விட்ற மாதிரி ஒரு கம்பி ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த பாப்பாட்ட வந்து கொஞ்ச நேரம் கொடுப்பாப்பா, நான் இதை நிரவி விட்டுட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்து தான் வந்து க்ளீன் பண்ணேன். ஓரளவுக்கு ஃபுல்லாக அப்படியே நம்ம வீட்டை சுற்றி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நல்லா இருந்தது. ஒரு எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் அப்படியே அழகாக அந்த மண்ணை மட்டும் விட்டுட்டு அந்த குப்பை மட்டும் அழகாக வந்துடுது. அது வந்து எடுத்து விட்றதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு. ரொம்ப அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி வேலையெல்லாம் முன்ன பின்ன செஞ்சதில்லை, இருந்தாலும் ஒன்று ஒன்றா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ரொம்ப வந்து லைக் பண்ணி தான் நம்ம வந்து இருக்கிற இடத்த ரொம்ப நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து இது மாதிரி நிறைய விட்டுட்டு இருந்தேன். சைடு இருக்கிறதுல ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு இதில் ஒரு என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்து அதை வந்து தீ வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பற்ற வைக்கிற ஒரு தீப்பெட்டி ஃபுல்லாக பற்ற வச்சு முடிச்சிட்டேன். ஒன்று கூட பற்றவே இல்லை. என்னடா காரணம்னு பார்த்தா புளியந்தலை பிடிக்காதுங்களாமா. இது தெரியாமல் இது காஞ்ச தலை தானே, நம்ம வந்து பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பற்ற வச்சிட்ருக்கேன். என்னடா அந்த பிள்ளை ரொம்ப நேரமாக இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கார அக்கா வந்தாங்க. என்னம்மா பண்ணுற அப்படின்னாங்களா. அக்கா இது பற்ற வச்சுட்ருக்கேங்கவும் நல்லா பற்ற வச்சப்போ புளியந்தலையெல்லாம் பிடிக்காதுமா அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுச்சு, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு இடத்துல அசிங்கப்பட்டாச்சு. வாழை மரம் வச்ச விதத்துலையும் அசிங்கப்பட்டாச்சு, தீ பொருத்தி விட்றதுலையும் அசிங்கப்பட்டாச்சுன்னு நினச்சிக்கிட்டு சரி பரவாயில்ல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசு கொஞ்சம் தேத்திக்கிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸே வந்து இப்போல்லாம் வீடியோ பார்க்காதவங்க கூட பார்க்குறாங்களாமா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குப்பா நீ வீடு அரேஞ்ச் பண்ணினது, நீ வந்து அப்பேற்பட்ட வீட்டில் இருந்துட்டு நீ எப்படி உன்னால் இந்த சின்ன வீட்டில் வந்து இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு வந்து ஆனால் எனக்கு என்னமோ ஒன்றுமே தெரில. எனக்கு எது எப்படி இருந்தால் என்னங்க, மனசு சந்தோஷமாக இருந்தாலே போதும். வீட்டில் அப்படிப்பட்ட வீட்டில் இருக்கணும் இப்படிப்பட்ட வீட்டில் இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம இருக்கிற இடத்துல நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தால் போதும். இந்த இடத்தெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுட்டு செடியெல்லாம் கொஞ்சம் வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, இந்த முள்ளெல்லாம் நான் வந்து வெட்டி இந்த சைடு வந்து இந்த கோழியெல்லாம் வந்து வராத அளவுக்கு நான் பண்ணி தரேம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஓரளவுக்கு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்களேன், இதை எங்கள் காரெல்லாம் வந்துச்சுன்னா இந்த இடத்துல நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் நிப்பாட்டுறதுக்காக இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி விட்ருக்கேன். இந்த இடத்துல தான் காலையில் தீ பற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாக உட்காந்து அசிங்கப்பட்டு எழுந்திரிச்சது இந்த இடத்துல தான். நல்லா காற்றடிக்கிறனால புளியம்பழம் விழுகுதுங்களா. டெய்லியும் எப்படி இருந்தாலும் காலையிலேருந்து இதே வேலையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து மதியான நேரத்துலலாம் கொஞ்சம் உள்ளே தூங்க போயிடணுங்களா. இதே வேலையாக புளியம்பழம் பெருக்கிற வேலையாகவே இருந்தோம் அப்படின்னா டெய்லி கம்பல்சரி 1 கிலோ புளியம்பழம் வந்து பெருக்கிடலாம். நிறைவி விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டி விட்டேன். கூட்டி விட்டதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ குப்பை.
பாருங்களேன், இப்போ கூட்டினதுலேயும் பாருங்கள் எவ்வளோ அப்படியே ஒரு காலே உள்ளே பதிகிற அளவுக்கு டெய்லி அவ்வளோ புளியந்தழை உழுகும். வந்து இந்த புளிய மரம் இருக்கங்காட்டியும் காற்று அப்படியே அவ்வளோ குளு குளு குளுன்னு இருக்கும். பின்னாடியெல்லாம் கட்டில் போட்டு படுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சுகமாக இருக்கும். அப்படி அப்படியே சூப்பராக தூக்கம் வரும். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரலான்ட்டு வந்தேன். அப்போ வந்து இந்த அக்கா வந்து நொங்கு கொண்டுட்டு வந்திருந்தாங்க. நம்ம திருப்பூரில் இருந்த வரைக்கும் ஒரு நொங்கு 15 ரூபான்னு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவங்கக்கிட்ட வந்து 50 ரூபாய்க்கு தான் நொங்கு வாங்கினேன். 15 நொங்கு கொடுத்தாங்க. ஆஹா, இன்றைக்கி நல்லா சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நொங்கு தான் வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக நோக்கத்துக்கு வந்து நொங்கு சாப்பிட்டோம். என் கூட உக்காந்துருக்கவங்க என்னோடய ஹஸ்பண்டோட அவ்வா, அதாவது எங்கள் மாமியாரோட அம்மா. இவங்க வந்து பாட்டு வந்து நல்லா பாடுவாங்க. என்னை நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீ வீடியோ எடுன்னு சொன்னாங்க. அவங்க பாடுற பாட்டை கேளுங்க கொஞ்ச நேரம்.
போட்டு தண்ணி இறைக்கும் போது முருகையா சத்தியம் கேட்டாரு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வள்ளி பெண்ணு வீடு போழுகும் போது வெத்து முகம் போல வேலை வேறு நின்று மயங்கினாரு. சரவண பொய்கையில வள்ளி பெண்ணு தானங்க செய்யும் போது முந்தாடி மரம் வச்சு முருகையா எட்டிய பார்த்தாரு. வழுக்க பாறையில வள்ளி பெண்ணு மஞ்சள் உரைக்கும் போது பாறை மரம் போல முருகையா எட்டிய பார்த்தாரு. சந்தன.
இந்த பாட்டு வந்து இந்த புராண நாடகம் வள்ளி திருமணம் இருக்கும் இல்லைங்களா, அந்த வள்ளி திருமண நாடகத்தில் வர்ற பாட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டு பாடி காமிச்சாங்க. நீ கேட்டிருக்கவே மாட்ட, நான் பாடி காமிக்கிறேன் நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாடி காமிச்சாங்க. ப்ளவுஸோ சாரியோ நல்லதாக கட்டுங்கன்னு சொல்லி எடுத்து கொடுத்தா கூட கட்ட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி சாரியாக தான் கட்டிகிட்டு இருப்பாங்க. உங்களோட ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 92 வயசுக்கு மேலே இருக்கும். உங்களோட பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி டே வந்து எனக்கு இந்த மாதிரி தான் போச்சு. விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த விலாகில் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுக்குறேன். நிறையா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறையா அரேஞ்ச்லாம் வந்து பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங்.